ஏன்பா தேனு கொஞ்சம் நில்லு.
இதோ வந்துட்டமா. ஆ வாங்கம்மா.
ஆமா, தேனு லிட்டர் எவ்வளோ?
ஒரு லிட்டர் தேன் முந்நூறு ரூபாமா.
முன்னூறு ரூபாயா? ஏன்பா மருந்துக்கு வாங்குறேன், தேனு சுத்தமா இருக்குமா?
என்னம்மா இப்படி கேட்டீங்க? காட்டுக்கு நாங்களே போய் அழிச்சு எடுத்துன்னு வர தேனுமா, நம்பி வாங்கலாம், சுத்தமான தேனுமா.
இப்படிதான் முன்னாடி ஒருத்தன் வந்தான், கலப்பட தேனை நல்ல தேனுன்னு ஏமாத்தி வித்துட்டு போயிட்டான்.
ஏமா அப்படியாப்பட்ட ஆள் இல்லம்மா நானு. இது சுத்தமான தேனு, வேணும்னா சோதனை பண்ணி வாங்கிக்கோங்க.
அத நாங்க எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது?
நல்ல தேனா இருந்தா நாய் நக்காதுமா, நீங்க வேணா சோதனை பண்ணிக்கோங்க.
ஓ, நல்ல தேனை நாய் நக்காதா? டாமி, டாமி,
பேர் நல்லா இருக்கு, மூஞ்சி நல்லா இல்லையே.
கொஞ்சம் இப்படி வாங்க.
எதுக்குமா கூப்பிட்ட?
டாமி, உன் கைய கொஞ்சம் காமி.
ஆ. ஆ. ஐ தேனு. ம்.
ஏப்பா நல்ல தேனை நாய் நக்காதுன்னு சொன்ன, நக்கிருச்சு.
ஆ? ஆ?
யார ஏமாத்த பாக்குற?
இதுக்கு தான் என்ன கூப்பிட்டியா?